வருங்கால திருமங்கலத்தின் எதிர்காலம் அன்பு அண்ணன் பரத் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நான் மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்தில் இருக்க செங்கப்படன்ற ஊரில் இருக்கேன். நாயுடு சங்க தலைவராக என்னை இளைஞர்கள் 15 ஆண்டுகளாக என்னுடைய தலைமையில் இயக்கிட்டு இருக்கோம். என் மேலே 3 வழக்குகள் இருக்குது. என்ன வழக்குன்னா, என்னுடைய பையங்களை புறமே ஒரு எங்கள் ஊரில் நாங்கள் 250 வீடு இருக்கோம் செங்கப்படையில். நம்ம நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க 750 வீடு எழுதிக்கங்க. எங்கள் ஊர் அதுக்கடுத்து இருக்கவங்க எங்களை வட்டம் வட்டம் ஒவ்வொரு பிரச்சனையாக பண்ணி பண்ணி எங்கள் பசங்களுடைய கல்வி பொருளாதாரம் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இது பண்ணிட்டாங்க. அதெல்லாம் தாண்டி தான் எங்கள் பசங்களை பூரா இன்றைக்கு வரைக்கும் கல்வியாற்றல முன்னேற்றம் அடைஞ்சால் தான் நம்ம சமுதாயம் முன்னேற்றம் அடைஞ்சு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் வக்கீல் ஆகணும், கூட்டுறவுத்துறையிலையும் நிறையா படிக்க வச்சு ஒவ்வொருத்தையும் நாங்கள் பண்ணிக்கிருக்கோம். வருஷம் வருஷம் அதாவது மாதம் சந்தான்னு சொல்லி ஒவ்வொரு இளைஞர்களையும் 200 200 ரூபா முந்தியெல்லாம் போய் போய் கேட்போம். இப்போ வந்து முத முதல்ல நல்லா கேட்டுங்க, முத முதல்ல 50 ரூபா ஓட்டம் சந்தா காசுன்னு சொல்லி இன்னைக்கு 200 200 ரூபா போட்டு எங்கள் சமுதாயத்துக்கு சொல்லி 2 லட்ச ரூபா தனியாகவே நாங்கள் வச்சுருக்கோம். என்ன கேட்டால் இது கல்வி மேம்பாடுக்கு மட்டும் நாங்கள் செலவு பண்ணுறோம். விட்ட விட்ட பஞ்சாயத்துக்கு நாங்கள் எதுவுமே போடுறது. அடுத்தபடியாக முத முதல் திருமநாயக்கர் போர்டு மட்டும் தான் வச்சுருந்தோம். முத முதல் அண்ணன் நாயுடு நாயக்கர் இயக்கம் அப்படின்னு சொல்லி முத முதல் ஆரம்பிச்சு வந்தா அப்படி எங்கள் ஊரில் தெலுங்கு ஃபவுண்டேஷன், தெலுங்கு மக்கள் பேரவை, காமாட்சி நாயுடு அவர் வந்தா அப்படி கிட்டத்தட்ட ஒரு 16 இயக்கங்கள் வந்தாங்க. நாங்கள் வந்தால் கூட சும்மா வருவாங்க, 2 மாதம் போயிடுவாங்க, வருவாங்க, 2 மாதம் போவாங்க. நாங்கள் இப்படித்தான் திருமநாயக்கர் ஃபங்க்ஷனை போய் பெர்மிஷன் கேட்கறதுக்கு செங்கப்படையிலேருந்து நம்ம எஸ்பி ஆஃபீஸில் போய் பெர்மிஷன் கேட்கறதுக்கு மூலமாக கொடுத்தோம். திருமநாயக்கர் ஃபங்க்ஷனா சத்தியமா சொல்கிறேங்க, திருமநாயக்கர் ஃபங்க்ஷனா சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் பெர்மிஷன் தரமாட்டேன்ட்டாரு. திருமநாயக்கருக்கு என்னப்பா நீ ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறீங்கன்னு சொல்லி தரமாட்டேன்ட்டாரு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் விட மாட்டேன், வெளியே உட்காந்துட்டே இருந்தேன். அப்போ என்ன பண்ணேன், என்னடா நம்ம ஒரு மலையாண்ட ஒரு மன்னர் திருமநாயக்கர் ஒரு ஃபங்க்ஷன் நம்ம போய் பெர்மிஷன் கேட்டால் தரமாட்டாங்கன்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். சரி நம்மளுக்கு கிளம்பு காலையில் 9 மணிக்கு உட்காந்தேன். நானும் என்னோட கூட இருந்த எங்கள் பாபா மாற்றுத்திறனாளி அவரும் நானும் கிட்டத்தட்ட காலையில் 9 மணிலேருந்து போலீஸார் 7 மணி ஸ்டேஷன் வாசலே உட்காந்தோம். வரவே போகிறேன் முதல் கேட்குறாங்க, என்னடா ஒரு பிரச்சனை, எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க. யாரையுமே நாங்கள் கேட்குறோங்க, யாருமே கேட்கல. தனி மனிதன் ரெண்டு பேருமே போராடி என்னப்பா பிரச்சனை, இனிப்பு தாங்க தரான். நாங்கள் போய் அங்கே போய் குரூப்பு பண்றோம், இங்கே போய் குரூப்பு சொல்ல பண்ணோம், இனிப்பு தான் தரான். எங்கள் பசங்களை கூப்பிட்டு கல்விக்கு உண்டானது இது கொடுக்குறோம், நோட்டு புத்தகம் கொடுக்குறோன்னு சொன்னோம். அதுக்கு யோசனை பண்ணி நல்லா கேட்டுங்க, அந்த இன்ஸ்பெக்டர் யாரும் இல்லை, அவரும் நம்ம தெலுங்கு பேசுகிற ஒருத்தர், தெலுங்கு பேசுகிற ஒரு இன்ஸ்பெக்டருங்க, அவர் தரமாட்டாரு. சரிப்பா இந்த இத்தனை இதுன்னு சொல்லி என்கிட்ட 13 வருஷத்துல கைது வாங்கினாங்க. ரேடியோ செட்டு சவுண்டாக வைக்கக்கூடாது, யாரையும் பற்றி பாட்டு போடக்கூடாது, உங்கள் சமுதாயம் போடுங்க, சிறுதத்தை வச்சுக்கிட்டு சொல்லி ரெண்டே ரெண்டு மைக் செட்டு, அதை கூட 2 மணி நேரம் பெர்மிஷன் வச்சு போட்டு முடிச்ச உடனே ஒரு வாரம் கழிச்சு எங்கள் ஊரில் அந்த இன்ஸ்பெக்டரு எங்கள் சொந்தக்காரர் விசேஷ் வராரு. இவர் திருமணம் தாலுகா இன்ஸ்பெக்டர் அப்படின்னா, ஆமா தம்பி எங்கள் மாமா தான். அவர் எங்கிட்ட தெலுங்குல பேசுவார், எங்கிட்ட தெலுங்குல பேசுவாங்க. தம்பி ஃபங்க்ஷன் தான் வச்சு முடிஞ்சு முடிச்சாங்க. எனக்குள்ள எவ்வளோ ஒரு வேலை தெரியுமா? ஒரு நம்ம இனத்துக்காக பெர்மிஷன் இல்லையா? எனக்குள்ள ஒரு வேலை வந்துச்சு. அப்பதான் நினைச்சேன், நம்ம வயதுல அந்த இடத்துல ஒரு போலீஸ்காரனாவோ ஒரு இன்ஸ்பெக்டராவோ இருந்தா நம்மளுக்கு முதல் பெர்மிஷன் கிடைக்கும்ல. நான் சொல்றேன், பேசுறேன். அதே இது கரெக்டாக 3 வருஷம் கழிச்சு செங்கப்படையில் மன்னர் திருமநாயக்கர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாயக்கருடைய சில புதிய போர்டு திறக்கிறதுக்கு பெர்மிஷன் கேட்க போயிட்டு வந்தோம். யாரு பேரை போட்ட தெரியுமா? நல்லா கேட்டுக்க, ராமமோகன் ராவ் நாயுடு பேரை போட்டேன். அவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாது. பெரிய பத்திரிகையில போட்டு கொடுத்தேன். மேலே எங்கேயும் பார்த்தாங்க, இவங்களா வராங்க, ஆமா வர சொன்ன வர ராமமோகன் ராவ் வராரு, அவர் வராரு, இவர் வராரு, பெரிய பத்திரிகை கொடுத்தேன். அங்கேருந்து எங்களை எஸ்பி ஆஃபீஸ் அனுப்பிட்டாங்க. எஸ்பி ஆஃபீஸில் போனேன், ராஜசேகரன் சொல்லி டிஎஸ்பியாக இருக்காரு. அவர் பார்த்துட்டு, நெசமா சொல்றீங்க, அவர் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர், எந்த மாற்று கருத்தும் இல்லை, நீ எது வேணா பண்றா தம்பி, நான் இருக்கா பின்னாடி என்றாரு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நடத்தினோம். முத முத திருமண போர்டு மட்டும்தான் வச்சிருந்தோம். கட்டபொம்மன் போர்டு புக்கு அளவு கிடையாது. எங்களை அதுக்கு ரெண்டு கையெழுத்து வாங்க சொன்னாங்க. என்ன நீ கோச்சிக்காங்க, யாரு உப்புரி பேசுன்னு சொல்லி, கம்பளத்து நாயக்கமாரே இல்லை, நீங்களா கவரா நாயக்கமார் திருமலை நாயக்கமார் இதை கட்டபொம்மனை போடுறீங்க. நாங்கள் சொன்னோம், நாங்களாம் ஒரு தாய் தொப்புள் கொடியில் வந்தவங்களா, எங்களை நீங்க தான் பிடிச்சிக்கிட்டீங்க, நாங்களாம் ஒரு தாய் தொப்புள் கொடி பண்ணுவோம். என்னப்பா அப்படின்னா, செங்கப்பூர்ல இன்னைக்கு வீரச்சக்கம்மா தேவி கோயில் ஆலயத்தில் இருக்கவங்கள நாங்கள் சமண இன்னைக்கு கல்யாணம் பண்ணிருக்கோம். நீங்க சரௌண்டிங்ல எந்த ஊரால போய் பார்த்துருங்க, எங்க ஊர்ல வீரச்சக்க தேவி கோயில் ஆலயம் இருக்கு. இன்னைக்கு நாங்கள் எங்க சமுதாயத்துல நாங்கள் இருக்கோம், ரெண்டு பேருமே சம்மந்தம் பண்ணிருக்கோம். எங்களை எவனோ ஒருத்தன் வந்து பிரிவினை வந்துக்கிட்டான். என்ன கடவுள் போட்டேன் சரின்னு சொல்லிட்டு இந்த வட்டம் பெர்மிஷன் கேட்க போனான். என்னடா வருஷம் வருஷம் ஒவ்வொரு போட்டோவா கூடுங்க, இவங்கெல்லாம் எங்க முப்பாட்டனார்கள். அடுத்த வட்டம் போய் ஏத்துவா, அடுத்த வட்டம் யார் ஏத்துமா? விருப்பாச்சி கோபாலநாயகர் போட்டோ ஏத்துவான். அதை என்ன மாட்டு கட்டுமில்ல. வெகு விரைவில் நல்லா கட்டுங்க, வெகு விரைவில் செங்கமுறையில திருமநாயகருடைய சிலை வைக்க போனேன். அதை எந்த மாட்டு கருத்தும் இல்லை. அதுக்கான முன்முயற்சி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய அரசியல் தெரியுமா? என் மேல 3 கேஸ் இருக்கு. நான் எங்க பசங்க நம்ம நான் பார்த்துக்கிறேன் எனக்கு கல்யாணம், நான் கல்யாணம் பண்ண என் வீட்டுக்கு சொல்லல, என்னுடைய உடல் உயிர் அனைத்துமே என் இனத்துக்கு தான். அப்புறம் தான் உனக்கு நான் சொன்னேன். அதை ஏற்றுக்கிட்டு எனக்கு வந்துருக்காங்க. என்னுடைய நான் ஈழத்தமிழ் வீரப்பெருமாளோட அவருடைய கொள்கையை பின்பற்றுவேன். எந்த ஒரு இதில் முதல்ல 10 பேர்ல போய் இது பண்ணுவாங்க. அது மாதிரி ஏதோ அண்ணன் சொன்னா புதுப்பட்ட ஒரு பிரச்சனை முதல்ல அண்ணா உங்களுக்குலாம் தெரியுமேங்க, சிலை வச்சுட்டாங்கண்ணே. நான் ஒரு என்ன சொன்னா, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு சீடி ஏரியான்னு இருப்பாங்க தெரியுங்களா? ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு இன்ஃபார்மர் இருப்பாங்க, யார் யார் என்ன பண்ணுவாங்க. ஆமாம், ஏன்னா அதில் நான் எங்களை கூப்பிட்டு மாதம் மாதம் மீட்டிங் போடுவாங்க. நம்ம ஊரில் ஏதாவது பஞ்சாயத்துனா எங்களை கூப்பிட்டு கேட்பாங்க. அப்படின்றப்ப புதுப்பட்டியில் யாருக்குமே தெரியாது, அழகான திருமண சிலை செஞ்சுட்டாங்க. செஞ்சு நைட்டா நைட்டா தூக்கி வச்சுட்டாங்க. தூக்கி வச்சுட்டாங்க, ஒரு பரபரப்பாக பேசுது. உடனே தாசில்தார் வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க. நல்லா கேளுங்க, செங்கப்படையிலேருந்து 20 பேர் போனோம்.
செங்கப்பட்டிலிருந்து 20 பேர் பைக்கில் உச்சப்பட்டி என்ன வந்து அண்ணா வந்தா அப்படி பேர் சுந்தரவாடி வந்தா அப்படி என்ன அவர் வந்தா அப்படி நாங்கள் போய் நிற்கிறோம். அண்ணா கோச்சிக்கிறாங்க. பின்னாடி இருந்து ஒருத்தவங்க சொல்றாங்களே அந்த ஊருக்காரம்மா, மனமே அங்கடி வீட்டு பறிச்சுவா தம்பு, ஏங்கிற சங்கம் சமுதாயம் பிரிவு ராரா சொல்லி அவங்க கூப்பிட்டு போறாங்க. நல்லா கேட்டுங்க, கப்பலூர் உச்சப்பட்டி செங்கப்படை நாங்களாம் போய் பசங்க நிற்கிறோம். அந்த ஊருக்காரங்க அந்த மாதிரி 2 பேர் இருக்காங்க. யாரா மனமே அங்கடி வீட்டு பறிச்சு ஏற்கிறார் பஞ்சாயத்து அப்பெல்லாம் நினைச்சேன். அப்ப இப்படித்தான் நம்ம சமுதாயத்தை பாசப்படத்தை இருந்து போயிடுறாங்க. நம்மளுக்கு அடிச்சாங்க. அண்ணே பக்கத்து ஊர்ல இருந்து நம்ம ஊர்ல அடிச்சாங்கண்ணே, நாங்க முதல்ல 20 பேர் வந்தோம். அடிச்சாங்க நாங்க அப்படி அப்புறம் கப்பலூர் போக பண்ணோம். கப்பலூர் வந்து 20 பேர் இருந்தாங்க. என்ன தெரியுமா, இதெல்லாம் ரத்த உணர்வுனே, ரத்த உணர்வு. என் பையன் எங்க பிரச்சனை நடந்தாலும் நான் தான் கண்டிப்பா நிற்பேனே, வரத்தனை உண்ணாவிரதம் உணவு தான். அவர் கூட எப்பயோ நான் பையன் கிட்ட குடும்பத்தை விட்டுட்டு ஆனால் எந்த மாற்றமும் இல்லை. என் முதலாளி என்னுடைய உடல் மொழி அனைத்துமே சமுதாயத்தை 10 பேர் என்கிட்ட போய் வரைக்கும் சொன்னாங்க, வரத்தனை வந்தா அப்படி போயிட்டா அப்படின்னு. அண்ணன் வந்தா அப்படி போனா அப்படின்னா போய் சரியான நேரத்தை அடிக்கணும் நல்லா திரும்பி வந்திருக்காரு. எப்ப எங்க எவ்வளவு அடிக்கணுமான்ற அந்த வித்தையில கற்றுட்டு வந்திருக்காரு துரோணாச்சாரி சொன்ன மாதிரி. நாங்க 2 பேருமே முதல் ஒரு கட்சியில இருந்தோம். 2 பேருமே அந்த கட்சி பேரே சொல்றேன், தேசிய முற்போக்கு இருந்தோம் 2 பேருமே. நல்லா கேட்டுங்க, செங்கப்படையில 4 சமுதாயத்திலிருந்து நம்ம ஆளுல கவுன்சிலர் நிப்பாட்டுறாங்க. 4 பேருமே நம்ம பிரிவு சேர்ந்தவங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மேல இருந்து ஒரு உத்தரவு, எப்படியாச்சும் செங்கப்படையில ஒரு கவுன்சிலர் பிடிக்கணும். அது யாரை எதிர்பார்த்த தெரியுமா? என் சித்தப்பா மாட ஒரு நிப்பாட்டேன். மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் இன்னொரு 2 பேர் வராங்க. என் வீட்டு முன்னாடி வண்டி நிற்குது, பின்னாடி விழுந்து விடாத வீரம் வண்டி விடாத மாணவன் நிற்குது. என் பையனோட பேர் பிரபாகரன், என் வீட்டில் உள்ள பிரபாகரன் வந்தாங்க. அவன் என்ன நினைச்சா, நேரம் வந்த உடனே இவர் பிரபாகரன் நம்ம நாம் தமிழர் கட்சி உள்ள வந்துட்டான். திரும்ப வந்தா திருமண கையோட கட்சியோட குழு இப்படி பார்த்து திரும்பிட்டேன். என்னங்க ஆனால் நீங்கள் பிரபாகரன் போட்டா போடுறோம், நாங்கள் நாம் தமிழர் கட்சி நினைச்சு வந்துருக்கோம். அட பாவிங்களா, என்னடா அவங்க பிரச்சனை? இல்லைண்ணே, செங்கப்படையில் எங்கள் மாவட்டத்தில் வந்து அறிவிச்சிருக்காங்க, யாராச்சும் ஒரு கேண்டிடேட் போட சொல்லுங்க அப்படின்னாரு. நல்லா கேட்டுங்க, விஜயநகர பேரரசு வந்தவங்க வந்த ஏரியா கூட வெளியே வந்தவன் நம்ம கையை வச்சா நம்ம கண்ணு பேர் கட்டுட்டான். அவனை கூப்பிட்டு அண்ணன் பரதன் எப்படி பேசுறாருங்க, செங்கப்படையில 4 கவுன்சிலர் அண்ணன் போஸ்ட் ஆகுன்னு சொல்லி 4 பேருக்கு பேசி நம்ம சமுதாயத்தை ஒரு ஆள் நிப்பாட்டு சொல்லி முடிச்சோம். கடைசி வரைக்கும் போராடிட்டேன். அந்த கேண்டிடேட் வெளியே வந்துச்சு. அவனுக்கு அவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ணிச்சுக்காங்க, அவ்வளோ பிரெயின் வாஷ். நேற்று கூட எங்கள் ஊர்ல வந்து நாம் தமிழர் கட்சி 3 நாள் அண்ணன் பேசினாங்க. நேற்று கூட எங்கள் ஊர்ல நாம் தமிழர் கட்சிக்கு கோச்சிக்கிறாங்க, வைக்கப்படுறேன். வாட்ஸ்அப்ல பயங்கர சண்டை. ஒரு எனக்குன்னா போவோம் வாட்ஸ்அப்ல மறுபடியும் போடுறேன், அது பேர் என்ன பாருங்க. அவன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசி பாருங்க, எங்க தாத்தா விஸ்வநாயக்கர் தான் பறிச்சு கொடுத்தாரு, அதெல்லாம் போடுறேன். அதான் லூசு போல இதெல்லாம்
இந்த இடத்துல குறுக்கிறேன், தப்பா இருக்கிறாங்க. என் சொந்தக்காரன் சித்தப்பா பையன் ஓப்பனா சொல்றேன், அவர் பேசுறதுல என்ன தப்புன்னு. அப்ப அவனுக்கு புரிதலும் இல்லை, வரலாறும் தெரியல. அப்ப வந்து தயவு செய்து இந்த புரிதல் உணர்வு நம்ம தாய்மார்கள் அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. உண்மைதான் குணசேகர் சொல்றது 100க்கு 100 உண்மை. ஓட்டு போட்டேன்னு வந்து காமிக்கிறானா, நான் சீமானுக்கு போட்டேன், நீங்க போட்டீங்களா, நான் எதுக்கா போடணும், என் மண்ணால தப்பா இல்லை. அதை வந்து புரிதல் இல்லை நம்ம பையனுக்கு. பாதி பேருக்கு பரத்தனை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விழிப்பாயிருக்கு இந்த யூடியூப் மூலியமா நம்ம எல்லாரும் கொண்டு போய் சேர்த்துருவோம்.
தயவுசெய்து மறுபடியும் சொல்றேன், நம்ம அண்ணன் பிற்காலத்துல திருமணம் தொழில நிற்கணும். நாங்க எல்லாரும் ஆதரவு கொடுப்போம்ன்றதுல இந்த தெரிஞ்சுக்க. ஏன்னா ஒரு விட்டா பேசிட்டே இருப்பேன், நிறையா எனக்கு வாய்ப்பு வந்து எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்து அனைத்து மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி வணக்கம்.